உங்கள் தலைமுடி ரொம்பவே ட்ரை அண்ட் ஃபிஸியாக இருக்குது, தலை குளித்தாலுமே முடி ரொம்ப வறட்சியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ உங்களுக்கான ஹோம்மேட் கண்டிஷ்னர் தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க, அது நல்லா ஹீட் ஆகட்டும். இது வந்து சாதம் களைஞ்ச தண்ணி, கஞ்சி தண்ணி இல்லைங்க, அரிசி களைஞ்ச தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நான் இட்லி அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்திருக்கேன். அது ரொம்பவே திக்காக இருக்கும் அப்படின்றதுனால உங்கள் ஹேர் டென்சிட்டிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேனில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி தண்ணி சேர்க்கறதுனால உங்களோட முடி ரொம்பவே வலுவாகும். இயற்கையாகவே உங்கள் முடியை ரொம்பவே கண்டிஷ்னர் பண்ணி சாஃப்டாக கொடுக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதை மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. இதில் ஈஸியான மூணு இன்க்ரீடியன்ட் தான் சேர்க்குறோம் அப்படின்றதுனால இதை நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கிடையாது, ஆனால் ரிசல்ட்டு செம ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா இந்த கஞ்சி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ளாட் சீட் சேர்த்துக்கிறேன். ஃப்ளாட் சீட் உங்கள் முடியை இயற்கையாகவே ஷைனிங்காக ரொம்பவே வந்து யூஸ் ப யூஸ் ஆகும். இந்த ஃப்ளாட் சீடை சேர்த்து நல்லாவே கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாலு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே சேர்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லாவே கொதிக்கிட்டோம். நம்ம வந்து கஞ்சி தண்ணி சேர்க்கல இல்லையா, அரிசி களைஞ்ச தண்ணி தான் சேர்த்துருக்கோன்றதுனால ஊற்றின அளவை விட பாதி அளவுக்கு குறைஞ்சி வர அளவுக்கு நல்லாவே வந்து குக் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளாட் சீட் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால அது நல்லா வேக வேக உங்களுக்கு என்ன பண்ணும், இந்த கஞ்சி தண்ணியை சீக்கிரமாகவே கெட்டியாக்கிடும் உங்களுக்கு. இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் இந்த ஃப்ளாட் சீடோட கலரும் வெந்தயத்தோட கலரும் இறங்கி இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குங்க. இதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. வெந்தயம் வெந்தயம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால உங்களோட உடல் சூடு பிரச்சனையை வந்து எல்லாத்தையுமே வந்து குறைக்கும். இந்த கண்டிஷ்னரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா, இந்த அளவுக்கு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டினீங்கன்னா ஒரு மாதிரி கட்டியாக பிசு பிசுன்னு ஆகிடும். லைட்டாக சூடாக இருக்கும் போதே நீங்கள் வடிகட்டி இந்த கண்டிஷ்னரை வந்து தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து தலை குளித்ததுக்கப்புறமா ஷாம்பு எல்லாம் போட்டு உங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த இதை வந்து உங்களோட ஸ்கேல்ப்லேயுமே நல்லா தடவி மசாஜ் பண்ணிக்கலாம். இது எந்த வித கெமிக்கலும் இல்லை, எந்த ஒரு ப்ரிசர்வேஷனும் சேர்க்கலன்றதுனால உங்கள் முடிக்கு அவ்வளோ ஒரு ஊட்டத்தை கொடுக்கும். தலைமுடி உஷ்ண பிரச்சனையை கூட குறைக்குங்க. இப்போ தண்ணியாக இருக்கிறது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிடும் இந்த அளவுக்கு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து செஞ்சு உடனே யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இதை நீங்கள் உங்கள் ஹேரில் மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு ஆன்டி ஏஜினிங் க்ரீமாக வந்து யூஸ் ஆகும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.